வணக்கங்க. சிதம்பரத்துலேருந்து வந்து சுரேஷ்குமார் பேசுகிறேன். இயற்கை விவசாயி சுரேஷ்குமார். எங்கள் பகுதியில் வந்து நான் வந்து கடந்த பத்தாண்டுகளாக நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நம்மாழ்வார், அதாவது நம்மாழ்வார் இறந்து ஒரு பதினஞ்சு நாளில் வந்து ஜனவரி பதினாலாம் தேதி தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து நிலம் வாங்கினது. நான் வந்து நம்மாழ்வார் பேச்சு அவங்க எழுத்துக்கள்லாம் கேட்டு அதில் ஆர்வம் அடைஞ்சு தான் நான் வந்து நிலம் வாங்கி இயற்கை விவசாயம் பண்ணணும்னு இந்த இந்த ஃபீல்டில் இறங்கணும். எங்கள் பகுதியில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே வந்து முன்னரே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் என்னோடய வயசில் மூத்தவங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் வந்து தொடர்ந்து அதை பண்ண முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் வந்து வெளியேறினாங்க. நாங்கள் வந்து எங்கள் பகுதியில் வந்து நாங்கள் இயற்கை விவசாயம் வந்ததுக்கப்புறம் மக்களை வந்து எல்லாரையும் இந்த நாலு தாலுக்கா, சிதம்பரத்தை சுற்றி உள்ள நாலு தாலுக்காவில் இருக்க மக்களையும் இயற்கை விவசாயிகளை ஒரு குழுவாக வந்து பயணித்து எல்லாரையும் பார்த்து, எல்லாரோட வயலையும் பார்த்து எல்லாரையும் பார்த்து இணைச்சோம். அந்த மாதிரி இணைச்சி இந்த குழு ஒரு குழுவை உண்டாக்கணும் சிதம்பரம் பகுதியில். ஒரு அதுக்கு ஒரு மூணு ஆண்டு நாலு ஆண்டு எடுத்துக்கிட்டோங்க. மக்களை வந்து ஒருத்தங்களாக சந்தித்து முதல்ல வந்து நாட்டு விதைகளை அவங்களுக்கு கிடைக்க வச்சோம். அப்புறம் நாட்டு மாடுகள் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எந்தெந்த ரைஸ் மில்லில் அரைக்கணும், எப்படி எப்படி பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுத்தோம். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் என்னென்னா புது புதுசாக இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்க வெளிநாட்டிலேருந்து வேலையை விட்டு வருவாங்க. சில பேர் சில பேர் வந்து ஒரு ஆர்வத்தில் வந்து இயற்கை விவசாயம் ஒரு ரெண்டு ஆண்டு ஒரு ஆண்டு பண்ணுவாங்க, மாடுகள் நிறையா வாங்குவாங்க. திரும்ப அதை பராமரிக்க முடியாமல் அதை விட்டுட்டு அவங்க வந்து திரும்ப வந்து இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு வெளியேறிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து முன்னமே இருக்கிற ஒரு இயற்கை விவசாயிகளை வந்து ஒரு ஆலோசனை கேட்டுக்கணும், அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய இதையும் வந்து பெ பெற்றுக்கிட்டு பண்ணணுன்றதுக்காக இதை வந்து ஒரு குழுவாக நாங்கள் ஆக்கி அவங்களுக்கு வந்து என்ன தேவைப்பட்ட கருத்துக்களை போய் சொல்கிறது, அவங்க எப்படி எல்லாமே நம்ம மாடு எங்கே வாங்கணும், விதைகள் எங்கே வாங்கணும், எப்படி இந்த இது பயிர் செய்யணும், அதை வந்து எப்படி மதிப்பு கூட்டணும், எந்தெந்த ரைஸ் மில்லில் என்னென்ன பண்ணணும், எப்படி எங்கே விற்கலான்னு அந்த குழுவில் விளம்பரம் போட்டு விடுறது, எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணி அவங்கள வந்து எப்படியாவது வந்தவங்களை இயற்கை விவசாயத்துக்கு வந்தவங்களை தொடர்ந்து அந்த இயற்கை விவசாயத்தில் தக்க வைக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகள் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அதனுடைய அப்புறம் இறுதி வடிவமாக கடைசியாக சரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து எல்லாருடைய பொருளையுமே நம்ம ஒரு குழுவாக சேர்ந்து அதை விற்பனை செய்வோம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இங்கே எங்கள் சிதம்பரம் பகுதியில் வந்து சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, புவனகிரி, திருமுட்டம் இந்த நாலு தாலுக்கா வந்து உள்ள ஒரு நூற்றி பத்து விவசாயிகளை ஒன்றா இணைச்சி அதை வந்து ஒரு பேர் வச்சோம். அதுக்கு சிதம்பரம் வண்டல்மண் பகுதி விவசாய பொருட்கள்னு பேர் வச்சு கேப்புன்னு, அதை சிதம்பரம் alluvial area agro products. அதாவது இது வந்து ஒரு கடற்கரையோரம் இருக்கிற வண்டல்மண் பகுதி. இது இது வந்து கொள்ளிடம் வந்து இங்கே தான் கலக்குதுங்க. காவேரி கொள்ளிடம் இருக்குல்ல, வடகாவேரி, அந்த கொள்ளிடம் வந்து இங்கே தான் கழிமுக பகுதி எங்களுக்கு தான். கொள்ளிடத்தினுடைய வடிநில கோட்டம் தான் எங்கள் சிதம்பரம். கொள்ளிடத்தினுடைய தண்ணீர் வந்து அணைக்கரை பாசனம் மூலிமா எங்களுக்கு வருது. அப்புறம் வந்து வீராண ஏரிக்கு போயிட்டு அது மூலியமாகவும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு வந்து இங்கே வந்து பாசனம் பெறுறோம். இந்த பகுதி வந்து களிப்பும் வண்டலும் கலந்த மாதிரி பகுதிங்க இது. அதனால் இங்கே சிறப்பான உளுந்து விளையுது. ஒரு போகம் நெல் மேக்ஸிமம் பண்ணுவாங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் விவசாயிங்க வந்து ஒரு போகம் நெல் பண்ணுறாங்க. அதனால் வந்து இங்கே அரிசி நெல்லாம் தரமாக இருக்கும். அதனால் வந்து அந்த கலப்பு இருக்காது. நெல்லினுடைய அவுட்டன் அதிகமாக வரும் அரிசி, அந்த அரிசியும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதனால் இந்த பகுதியை வந்து ஒரு அடையாளப்படுத்தணும், இந்த உளுந்தினுடைய சிறப்பை இது பண்ணணுன்றதுக்காக சிதம்பரம் வண்டல்மண் பகுதி விவசாய பொருட்கள்ன்ற பேர் வச்சு அதை வந்து ஒரு குழுவாக மாற்றி இது இப்போ இந்த ஒரு லோகோலாம் பதிவு பண்ணி இந்த மேப்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணோம். அது அதை மாதிரி போயிட்டு இருக்கும்போது அடுத்தது இருக்கிற விவசாயிகள்ட்டேருந்து அவங்க நெல்லாக கொடுத்தாங்கன்னா நெல்லாக வாங்குறதுக்கும் எங்கள் குழுவிலே ஆளுங்களை நியமித்து நெல்லை வாங்கி அதை வந்து மதிப்பு கூட்ட வச்சுக்கிட்டோம். ரெண்டாவது வந்து அவங்க மதிப்பு கூட்டி அரிசியாக கொடுத்தாலும் அதையும் வாங்கி இங்கே வந்து விற்று கொடுத்தோம். அவங்க கொடுக்குறதுலேருந்து ஒரு வந்து ஒரு சிறு தொகையை மேலே வச்சு ஒரு எட்டு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி மேலே வச்சு அதை விற்று கொடுக்குறது. அதுக்கு ரெண்டு பணியாளர்களை போட்டுக்கிட்டு நம்ம குழுவிலேயே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுடைய வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டோம். அந்த ஒரு வீட்டு வீடு வந்து இங்கே வந்து சிதம்பரத்தில் டவுன் நகர்ப்பகுதியிலே இருக்குங்க. அதை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து எல்லாத்தையும் வச்சு நாங்கள் வந்து இங்கே வந்து கடந்த ஒரு ஒன்றே கால் வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கோம். இது மூலிமா இப்போ வந்து என்னென்னா இந்த சிதம்பரத்தை சுற்று வட்டாரத்தில் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு இந்த நாலு தாலுக்கா, இந்த நாலு தாலுக்காவில் இருக்க இயற்கை விவசாயிகளுடைய நெல், உளுந்து, பச்சைப்பயிறு, கரும்பு, அவங்க எள்ளு, சில பேர் நாட்டு சக்கரை செய்கிறாங்க, சில பேர் மணிலா கொஞ்சம் பயிரிடுறாங்க, எள்ளு கொஞ்சம் பயிரிடுறாங்க. எல்லாத்தையுமே மேக்ஸிமம் விற்று கொடுத்துட்டோம். நைன்ட்டி பர்சன்ட் இயற்கை விவசாயிகளோட பொருளை வந்து விற்று அவங்களுக்கு காசு கொடுத்துட்டோம். இது மூலிமா அவங்களுக்கு என்னென்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து பொருளை வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து வீட்டு வாசலில் இயற்கை விவசாயம் பண்ண பொருளை வந்து வச்சு அது சரியான முறையில் விற்காமல் அது வந்து கலந்துக்கிட்டு எலி கடிச்சிக்கிட்டு லேட்டாக பணம் வந்துக்கிட்டு தொடர்ந்து அவங்களால செய்ய முடியல. வீட்டில் வந்து சண்டை வருது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பொருள் நஷ்டமாக போனால் வீட்டில் ஏதோ போனால் போதுன்னு விட்ருவாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் பொருள் வந்து வீட்டு வாசலில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து டெய்லி அது உடனே விற்று காசு வரல அப்படின்னும் போது, ஏன்னா இப்போ கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து உடனே அறுத்து லாரியில் போட்டுடுறாங்க, உடனே மண்டியிலேயே இங்கேயே கொடுத்துட்டு கையில் உடனே ஒரு அஞ்சு நாளில் பத்து நாளில் காசு வந்துடுது. அது வந்து உங்களுக்கு சுலபமாக போயிடுது. இயற்கை விவசாயம் வந்து நாட்டு விதைகளை தேடி நாட்டு மாடை வச்சுக்கிட்டு அவங்க ஜீவாமிர்தம், அந்த புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு அவுரி போட்டு மடக்கி ஓட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு இயற்கை விவசாயம் பண்ண நெல்லை வந்து திரும்ப மதிப்பு கூட்டி விற்று உடனே காசு வரலன்னு போது வீட்டில் வந்து பிரச்சனை வருதுங்க. உடனே காசு வரல, நீ இயற்கை விவசாயம் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சிக்கல் வீட்டில் வந்து சண்டை வருது. அப்புறம் அவங்க வீட்லேயும் இருக்க முடியாமல் விவசாயத்துலேயும் இருக்க முடியாமல் சிக்கல் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. சரி, இதுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த அமைப்பை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒரு ஒன்றே கால் வருஷமாக வந்து வெற்றிகரமாக இது போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி எங்கள் பகுதியில் என்ன பண்ணோம், எங்கள் பகுதி ஒரு போகம் பயிரிடுறதுனால அவுரி விதைகளை இங்கே பரப்பணும். பசுந்தாள் உரத்துக்கு வந்து அவுரியை வந்து ப ப இங்கே வந்து பர எல்லாருக்கும் பரவலாக்கம் பண்ணோம். ஒரு நானூறு ஏக்கர் இங்கே வந்து இயற்கை விவசாயம் நடக்குது. அதில் ஒரு மு முந்நூறு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட போன ஆண்டு வந்து அவுரி விதை வாங்கி கொடுத்துட்டோம் எல்லாருக்கும். இந்த ஆண்டு இன்னும் வந்து மேலே மேலேயும் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்க அது மூலிமா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உளுந்து கூடயே அதை வந்து அவுரியை கலந்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அவுரி வந்து கோடையில் மழை பெய்கிறப்ப வயல் சும்மா தான் இருக்கும் அஞ்சு மாதம். அதில் வந்து அந்த அவுரி வளர்ந்து அதை வந்து மடக்கி ஓட்டி நடுறாங்க. அது மூலிமா அவங்க வந்து என்னென்னா இடுபொருளை குறைச்சிக்கலாம். ஜீவாமிர்தம், புண்ணாக்கு இதெல்லாம் குறைச்சி போட்டாலே போதும். ஏன்னா அந்த அவுரியினுடைய சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் எங்கள் பகுதியில் வந்து என்னென்னா அந்த ஒரு பாகம் பண்ணுறதுனால அஞ்சு மாதம் வயல் சும்மா இருக்கனால அவுரியை போட்டுக்கிறோம். அந்த அவுரியை மடக்கி ஓட்டி பண்ணுறது ஒரு சிறப்பு எங்கள் பகுதி. அந்த அவுரியும் நாங்கள் பரவலாக்கம் பண்ணிருக்கோம். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நாட்டு மாடு வேணாலும் நாட்டு மாடு வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து மரபு விதைகள் எல்லாமே நான் நாட்டு விதைகள் எங்கே கிடைக்குன்னு போய் வாங்கி கொடுக்குறது, அவங்க வீட்டுக்கே போகிறது, அவங்களுக்கு வந்து வயல்லையும் போய் பார்ப்போம். அவங்களுக்கு எந்த பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணாலும் உடனே ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து யாரோ ஒருத்தவங்க அவங்கள போய் அட்டன் பண்ணி எங்களோட குழுவிலேருந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி வழி நடத்துறது. இது இந்த மாதிரி வந்து அப்புறம் அதேமாதிரி அவங்க ரைஸ் மில்லுக்கு போகிறாங்கன்னா கூட போகிறது. ஏன்னா அவங்க வந்து புதுசாக வர்றவங்களுக்கு வந்து ஒரு நெல்லை போய் போய் எந்த ரைஸ் மில்லில் அரைக்கணும், எப்படி அரைக்கணும், மதிப்பு கூட்டுறதெல்லாம் ப ரொம்ப பழக்கம் இருக்காதுங்க. கொஞ்சம் வயசானவங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் இளைஞர்கள் வந்து தானாக சொன்னால் செஞ்சுருவாங்க. வயசானவங்களும் நாங்களே கூட போகிறோம். எங்கள் குழுவிலேருந்து ஒரு நாலு பேரை போட்டு சில பேர் நெல் கொடுத்தாலும் நெல்லை வாங்கிக்கிறாங்க, அதுக்கு ஒரு தொகையை நிய நியமித்து அதையும் வாங்கிட்டு இவங்க போய் மதிப்பு கூட்டுறாங்க. சில பேருக்கு கூட போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவியாக இது ஒரு குழுவாக குடும்பமாக எல்லாருமே இந்த CAAAP குழுமத்தில் ஒரு குடும்பமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் கடந்த ஒன்றே கால் வருஷமாக. இது மூலிமா வந்து இப்போ வந்து அரிசி, அதுக்கப்புறம் உளுந்து, பச்சை பயிறு, நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து மணிலா எண்ணெய், அப்புறம் வந்து எள்ளு எண்ணெய், இப்போ எல்லாமே வந்திருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அதேமாதிரி வந்து எல்லாத்தையுமே மதிப்பு கூட்டி அதுலேருந்து இந்த கருப்பு கவுனி இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டுறாங்க. தோசை மாவு மிக்ஸு, சத்து மாவு மிக்ஸு, அதுக்கப்புறம் கஞ்சி மாவு, இந்த மாதிரி எல்லா வகையிலும் மதிப்பு கூட்டியும் தராங்க மக்கள். இந்த மதிப்பு கூட்டின பொருள் இங்கே வந்து ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு பொருள் போல் இப்போ ஒன்று சேர்த்துட்டோம். ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு பொருள் அரிசி, முழுசான அரிசி மட்டும் தான் வச்சுட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொருத்தவங்க அவுள் அடிக்கிறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து இந்த இதெல்லாம் புட்டு மாவு இதெல்லாம் செய்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து எண்ணெய் ஆட்டி தராங்க, ஒருத்தவங்க வந்து இந்த காய்கறிலாம் கொண்டாந்து தராங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க என்னென்ன தராங்களோ அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த இந்த இப்போ கூட்டுறவு இந்த நிறுவனம் கூட்டு கூட்டு நிறுவனம் மூலிமா நாங்கள் விற்று கொடுக்குறோம். வெளியூருக்கு பார்சலும் அனுப்பி விட்றோம். நிறையா நிறையா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்கொயரி போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஆஃபீஸ்லேருந்து எல்லோரும் ஃபோன் பண்ணி அதை வந்து அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டாங்க அனுப்பி அனுப்பி விட்டு எல்லாருக்கும் விற்று கொடுக்குறோம். அதுமாதிரி உள்ளூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சிதம்பரத்தில் இருக்க மக்களும் அதை வந்து வாங்குறாங்க. என்னென்னா இப்போ வந்து கெமிக்கல் விவசாயம் பண்ண நெல் இப்போ சென்ற ஆண்டு கொஞ்சம் விலை ஏறி போச்சு எல்லாம். அதனால் வந்து என்ன பண்ணாங்க, இந்த சாதாரண சாப்பாட்டு அரிசி பண்ணணும் விலை ஏற்றணுன்னாங்க. இந்த ஆண்டு கொஞ்சம் வந்து விலை ஏற்றிருக்கோம். போன ஆண்டு எழுபத்தஞ்சு ரூபான்னு அரிசிலாம் விற்றோம். இந்த ஆண்டு வந்து தொண்ணூறுரூவான்னு விற்றுட்ருக்கோம் சாப்பாட்டு அரிசி மினிமம். ஏன்னா அப்போ தான் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மினிமம் ஒரு மூட்டைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்ச்சும் கிடைச்சாதான் அவங்களுக்கு வந்து அந்த நெல் கிடைக்கணும். அப்போ தான் அந்த இயற்கை விவசாயத்தில் அவங்க இருக்க முடியுதுங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு மூட்டை தான் விளையும் இந்த பாரம்பரிய ரகங்கள். அப்போ அவங்களுக்கு செலவே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதாயிரம் வந்து நடவுக்கு வந்து செலவாயிடுங்க. நடவு நட்டால் தான் களைகள் குறையும். அதனால் நடவு தான் நடணுங்க. மேக்ஸிமம் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே நடவு நட்டுறாங்க. அப்போ இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் செலவு பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு உடனே ஒரு நாற்பதாயிரம் கிடைக்கணும். அந்த மாதிரி கிடைக்கும் போது தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இயற்கை விவசாயத்தில் இருப்பன்ற அந்த உறுதியை அவங்க கொடுக்குறாங்க. அதனால் வந்து சாப்பாட்டு நெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்பு வச்சு எடுத்துக்கிட்டோம். சீரக சம்பா அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கிட்டோம். அது கொஞ்சம் வந்து கம்மியாக விளையும். அந்த மாதிரி மதிப்பு எங்கள் குழு மூலியமாக தீர்மானிச்சிருக்கோம். விலைகள்லாம் தீர்மானித்து வாங்கிக்கிட்டோம். வாங்குறதுக்கும் யாருக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்கள வந்து வாங்க சொல்லிட்டோம். ம மற்றபடி விவசாயியே நேரடியாக மதிப்பு கூட்டி அவங்களும் கொண்டு தந்தாங்கன்னா அதையும் வாங்கிக்கிறோம். உளுந்து வந்து உளுந்து வந்து வெள்ளையாக வந்து தோல் நீக்கி தராங்க நம்ம பகுதி. நம்ம பகுதி உளுந்து வந்து ஒரு சிறப்பான உளுந்துங்க. அதாவது இது வந்து கொள்ளிடத்தினுடைய வடகரை, அந்த வண்டலும் களிப்பும் கலந்ததுனால உளுந்து வந்து ஒரு நல்ல மாவு காணும் திறன், ஒரு வாசனை, அந்த உளுந்தினுடைய தரம் இங்கே அதிகங்க. சிதம்பரத்தோட உளுந்தை வச்சு தான் உளுந்தினுடைய தரம் வந்து நிர்ணயம் செய்கிறாங்க தமிழகத்தில். அதனால் வந்து இந்த உளுந்தை வந்து ஃபேமஸாக நம்ம வந்து வெளியில் கொண்டு போகணும், இது ஒரு புவி அடையாளமாக புவிசார் குறியீடாக மாற்றணுன்றதுக்காக தான் சிதம்பரம் வண்டல் மண் பகுதின்ற அந்த பேரை வச்சுருக்கோம். கேப்புன்ற அந்த பேர் வச்சதுக்கு சிதம்பரம் உளுந்துன்ற அந்த பேஸில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான உளுந்து இது, இந்த சிதம்பரம் உளுந்துங்க. அதேமாதிரி இந்த அரிசியும் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ நாங்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவி பண்ணி இந்த இந்த கூட்டு நிறுவனத்தை வளர்த்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இதை வந்து இப்போ வந்து வெளியூர்லேருந்து சென்னை, பெங்களூர் எல்லா இடத்துலேருந்தும் இப்போ பொருள்லாம் கேட்குறாங்க. அதை எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் வந்து அதை ஆர்டர் வாங்கிட்டு அதை வந்து நாங்கள் வந்து பார்சல் அனுப்பி விட்டுறோம். இப்போ ஓரளவு பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்கள் பகுதியில் வந்து பாரம்பரிய நெல் இயற்கை விவசாயம் பண்ணி யாரும் இப்போ வீட்டில் வச்சுட்டு தவிக்கலை. நாங்கள் இந்த கூட்டாக இந்த முயற்சி எடுத்ததுனால, இந்த இந்த நிறுவனம் ஆரம்பித்ததுனால எங்கள் பகுதியில் இந்த நாலு தாலுக்காவில் வந்து இருக்கிற விவசாயிகளை ஒரு நூறு பர்சன்ட் விவசாயிகளை நாங்கள் காப்பாற்றி விட்டோம். சில பேர் கொஞ்சம் பெரு விவசாயிகள் நேரடியாக அந்த ஏற்றுமதி பண்ணுறாங்க, ஆர்கானிக் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு அவங்க வந்து டைரெக்டாக விற்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் சில தகவல் கேட்டால் ஹெல்ப் பண்ணுறோம். மற்றபடி சிறு விவசாயிகள் எல்லாரையும் நாங்கள் வந்து மேக்ஸிமம் அவங்கள காப்பாற்றி விட்டுறோம். இது மூலிமா எல்லாருக்கும் விற்று கொடுக்குறோம். நீங்களும் வந்து இந்த இயற்கையான பொருளை வந்து நம்ம வாங்கணும். ஏன்னா வந்து இந்த சமூகத்தை வந்து நம்ம வந்து நஞ்சிலேருந்து மீட்கிறதுக்கு இதை விட வேறு முயற்சி வழி எங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து அதை விட்டு வெளியேறாமல் எப்படி அவங்கள பிடிச்சி வைக்கணுன்றதுக்காக யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பாக மாற்றிட்டோம். இப்போ வந்து ஓரளவு அவங்க கொஞ்சம் நம்பிக்கையாக ஓரளவு ஒரு மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் காசு கிடைக்குது, நம்ம விவசாயம் பண்ண அந்த பணம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையில் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக்கியிருக்காங்க இயற்கை விவசாயத்தை. நம்ம சொல்கிற நல்லா போடுறாங்க. சில பேர் இன்னும் வந்து கருப்பு கோணிலாம் இப்போ விலையேறதுனால அதை கொஞ்சம் அதிகமாக பயிரிடுறாங்க. அதுமாதிரி உளுந்து எல்லாமே பயிரிட விருப்பமாக. ஏன்னா அதுக்கு சரியான ஒரு அங்கீகாரமும் விலையும் கிடைக்கலன்னா அவங்க வந்து வெறுத்து போய் அதை வெளியேறாங்க. அதை கிடைக்கிறதுக்காக தான் இந்த அமைப்பை நாங்கள் மாற்றி இது மாதிரி செய்கிறோம். ஏன்னா இப்போ நான் நம்மளும் இதை செய்யலைன்னா யார் தான் செய்கிறது? ஏன்னா இப்போ நம்மாழ்வாருடைய பேச்சு எல்லாத்தையும் கேட்டு நாங்கள் வளர்ந்தவங்க. எங்களுக்கு ஒரு நாற்பது வயசு இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு பத்து பேர் இதில் குழுவாக இருக்கோம். இந்த நாற்பது வயசு ஆளுங்களும் இதை செய்யலைன்னா இந்த சமுதாயத்தில் யார் தான் இதை செய்வாங்கன்றதுக்காக தான் வேறு வழி இல்லாமல் இதை ஆரம்பித்தோம். ஆனால் வெற்றிகரமாக இப்போ போயிட்டுருக்கு. நான் ஒரு நிறைய பேருக்கு வந்து ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுத்தோன்ற மகிழ்ச்சி எங்களுக்கு இருக்குது. விவசாயிகளையும் நம்ம காப்பாற்றணும். ஏன்னா அவங்களுக்கு உடனே பணம் கிடச்சிது. அதனால் இப்போ என்னென்னா விவசாயிகளுக்கும் ஒரு நியாயமான விலை கிடைக்கணும், எதிர்காலம் இருக்கிற குடும்பங்களுக்கும் வந்து ஒரு நல்ல உணவு அதுவும் ஒரு நியாயமான விலையில் கிடைக்கணும். அப்போ ரெண்டு பக்கம் நியாயத்தையும் நம்ம வந்து தாங்கி பிடிக்கணும். அப்போ வந்து விலை விலை நிர்ணயத்துலேயும் நம்ம வந்து சரியாக இருக்கணும், தரமான பொருளாகவும் இருக்கணும், அது இந்த இயற்கையிலையும் விளைஞ்சிருக்கணுன்றது நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கணும். அந்த ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டாக, அதாவது உழவர்களையும் நுகர்வோர்களையும் ஒரு அறத்தோடு இணைக்கிற எதையுமா இந்த CAAAP வந்து நிறுவனம் வந்து நடந்துக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எந்த மொழியிலேருந்து நீங்கள் வந்து இந்த இது எங்கள் பொருளை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் என்கொயரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலும் அனுப்பி விடுவோம் அப்படின்றத உறுதி அளிச்சுக்கிறேன். நீங்கள் அதை வாங்கி பயன்பெறுங்க. அப்போ தான் இயற்கை விவசாயம் மேலும் பெருகும். நன்றி, வணக்கம்.